அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா, today serial review for Ilakkiya. Ilakkiya சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக ஒரே ஒரு ஹீரோயினியாக இருந்த இலக்கியாவை ஜெயிலுக்குள்ளே பைரவியும் அஞ்சலியும் பிளான் பண்ணி உள்ளே போட்டாங்க. இந்த பிளானுக்கு முழு மாஸ்டர் மைண்டாக இருந்தது எஸ்எஸ்கே தாங்க. இது இப்படி இருந்தாலையும் ரேவதி அம்மா வந்து இலக்கியாவுக்கு பதிலாக அரெஸ்ட் ஆகி இலக்கியாவை காப்பாற்றுறதுக்காக முயற்சி பண்ணாங்க. ஆனால் அந்த முயற்சியும் தோல்வி அடைஞ்சிருச்சு. பைரவியும் அஞ்சலியும் மறுபடியும் டாக்டரை வச்சு பிளான் பண்ணி கௌதமை மிரட்டி வர வச்சு கௌதமையும் இலக்கியாவும் பிரிக்கிறதுக்காக பிளான் பண்ணாங்க. ஆனால் கௌதம் அந்த பிளானையெல்லாம் சதி முறியடித்து என்கிட்ட இருந்து இலக்கியாவும் இலக்கியா கிட்டேருந்து என்னையும் வந்து எந்த நேரத்துலையும் எப்போயுமே வந்து பிரிக்க முடியாதுன்ட்டு சொல்லிட்டு பைரவி அம்மா கிட்ட அவர் சொல்லிட்டு போயிட்டாருங்க. தனியாக கூப்பிட்டு அஞ்சலியே, அஞ்சலி நீயாவே நீ கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிரு, இல்லைன்னா உன் வயிற்றுல வந்து போலியான கர்ப்பம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு நிரூபித்து உன்னோட முகத்திரையை கிழிச்சிருவேன்னு சொல்லிட்டு கௌதம் வந்து 24 மணி நேரம் டைம் கொடுத்துட்டு போயிட்டுருக்கிறாருங்க. என்ன அதுக்கப்புறமேட்டுக்கு பைரவி அம்மா வந்து அஞ்சலிக்கிட்ட, என்ன அஞ்சலி வந்து கௌதம் வந்து பேசிட்டு போகிறாருன்னு கேட்கும்போது, கௌதம் வந்து என்கிட்ட கெஞ்சிட்டு போகிறாரு அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் நம்பி எந்த விஷயத்தையும் முடிவெடுத்து கேஸெல்லாம் எப்பயுமே வாபஸ் வாங்காதன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.